Hi friends, welcome to VitproLife. இன்னைக்கு வந்து எங்கள் என்ன ப்ராடக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னா கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ். இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நாளாக தெரியும். இப்போ கொஞ்ச நாளாக தான் இந்த கருப்பு கவுனி ரொம்ப ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த அரிசி எங்கே இருந்தது, என்ன இதுவுமே நம்மளுக்கு தெரியாது. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக ட்ரெண்டில் போயிட்டு இருக்குல்ல. ஸோ நம்ம இதை யூஸ் பண்ணி பார்க்கணும்ல, அதனால நம்ம ப்ராடக்ட்டை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். கருப்பு கவுனியை கஞ்சியாக வச்சு குடிக்கிற மாதிரி வெயிட் லாஸ்க்கு இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குடிச்சு பார்த்து நிறைய பேர் ரிசல்ட் சொல்லியிருக்காங்க, எனக்கு ஒன் கேஜி குறைஞ்சிருக்கு, டூ கேஜி குறைஞ்சிருக்குன்னு. இது இதனால வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லை, குழந்தைங்களும் சாப்பிடலாம், பெரியவங்க சாப்பிடலாம், யார் வேணா இதை நீங்க சாப்பிட்டுக்கலாம். இது வந்து கஞ்சி தான் வச்சு குடிக்கணும்ட்டு இல்லை, நம்ம தோசை இட்லி மாவு தோசை இருக்கு இல்லைங்களா, அது கூட ஊற்றி இது ஒரு இது ஒரு கரண்டி மிக்ஸ் பண்ணி தோசை இட்லி இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இல்லை எங்களுக்கு அப்படிலாம் வேணா அடை மாதிரி ஆனியன்லாம் கட் பண்ணி போட்டு நீங்கள் அடை மாதிரி தட்டி சாப்பிடலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி செஞ்சு சாப்பிடலாம். நாங்கள் இது கூட கொள்ளு, பச்சைப்பயிறு, பார்லி, சீரகம், கருவேப்பிலை இந்த மாதிரி நிறைய பொருள் சே போட்டு செஞ்சுருக்கோம். எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹைஜீனிக்காக நாங்கள் செஞ்சுருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஹண்ட்ரட் கிராம்ஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வாங்கி பார்த்துட்டு சாம்பிள் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப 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 பிடிக்கும். பிடிச்சிருந்தா எங்ககிட்ட ஆர்டர் கொடுங்க. Thank you.